Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தாங்க. Paruppu oppittu தான் செய்ய போகிறோம். எங்கள் அம்மா இதை அடிக்கடி எங்களுக்கு செய்து தருவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மெத்தடில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒப்பிட்டுக்கு Maida மாவு தான் எடுத்துருக்குறேனுங்க. இது ஒரு 250 கிராம், 1/4 கிலோங்க போட்டுக்கலாம். கோதுமை மாவுலேயும் செய்யலாம், ஆனால் Maida மாவில் தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. Salt வந்து சும்மா 1 pinch. தண்ணி தேவையான அளவுக்கு விட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு போல் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணுங்க. தண்ணி தேவையான அளவுக்கு விட்டு பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து விடணுங்க, அதிகமாக போயிடும். ஒப்பிட்டு எங்கள் வீட்டிலெல்லாம் சிறு வயதிலிருந்தே எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. எங்கள் பாட்டி ஆத்தா வந்து தட்டி கொடுப்பாங்க. நீங்கள் கலர் வேணும்னா மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில எல்லாம் நாங்கள் இப்படி ஒயிட்டாக தான் செய்வோம். அதனால் நான் இந்த மெத்தடில் இந்த மாதிரி செய்கிறேன். உங்களுக்கு கலர் வேணும்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்குங்க. எல்லோ கலராக வரும். நான் எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இது போல் இருக்கணும். கையில் ஒட்டுறது போல் இருக்கணும். நல்லா சாஃப்டாக வரும். இது போல் இருக்கணும். இந்த ஆயில் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். வாசனை இல்லாததாக விடணுங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா இது போல் அழுத்தி பிசைஞ்சுக்கணும்.
ஆயில் விட்டு நல்லா இது போல் பிசைஞ்சு ஒரு 3லிருந்து 4 மணி நேரம் வச்சிடணுங்க. இது போல் இருக்கணும். கையில் நல்லா ஒட்டணுங்க. வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மேலே ஆயில் தடவி வச்சிடலாங்க. ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இருக்கட்டும். ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். கொஞ்சமாக மேலே ஆயில் தடவி வச்சிடலாங்க. மூடி வச்சிடலாங்க. அப்புறமா பார்க்கலாம். ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். கடலைப்பருப்பு இது ஒரு 250 கிராமுங்க, 1/4 கிலோ இருக்குது. இதையும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா வேக வச்சோம்னா நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக வெந்துடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா பார்க்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேனுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறமா எடுத்து வேக வச்சுக்கலாங்க. அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டுனுங்க. இந்த கடலைப்பருப்பு வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டு ஒரு 3-4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவையான அளவுக்கு வேகிற அளவுக்கு விட்டுக்கலாங்க. அளவாக விட்டுக்கணும். மேலே ஒரு இன்ச்சு இருக்கிற அளவுக்கு விட்டுருக்குறேனுங்க. ஒரு 3-4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா பார்க்கலாம். ஒரு 2 ட்ராப் ஆயில் விட்டுக்கலாங்க. நல்லா நைஸாக வேகும், அதுக்காக விடுறது. வெயிட் போட்டுலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
இந்த வெல்லம் வந்து இது 250 கிராமுங்க, 1/4 கிலோ இருக்கும். அதே கப்பில் கடலைப்பருப்பு எடுத்து அதே கப்பில் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு இது போட்டுக்கலாம். பொடிச்சு எடுத்துருக்கிறேனுங்க. கரைச்சி வடிச்சுக்கலாம். அதுக்காக சுத்தமான வெல்லம்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு, கரையிறது அளவுக்கு அதிகமாக விட வேண்டாம், கரையிற அளவுக்கு விட்டுக்கலாங்க. கரைஞ்சா போதும், பாகுபதமெல்லாம் தேவையில்லை. கரைஞ்சதுன்னா எடுத்து வடிச்சுக்கலாம். அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி விட்டுருக்குறேனுங்க. கரைஞ்சா போதும், கரையட்டும், அப்புறமா பார்க்கலாம். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. கரையட்டுங்க. கரைஞ்சிடுச்சுங்க. வடிச்சுக்கலாம். வடிச்சுக்கலாங்க. சுத்தமான வெல்லம்னா நீங்கள் வடிக்க வேண்டியதில்லை, அப்படியே போட்டுக்கலாம். இந்த ஸ்டெப் வேண்டியதில்லை. ஏதாச்சும் மண் கல் இருக்கும். சுத்தமாக தான் இருக்குது. நல்லா தண்ணி வடிச்சுக்கலாங்க. வடிச்சிட்டு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒரு 2-3 சுற்று விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு. இது போல் இருக்கணும். ஆறட்டும், தண்ணி சுத்தமாக வடியிட்டுங்க, அப்புறமா பார்க்கலாம். ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 சுற்று விட்டு எடுத்துக்கலாங்க. நைஸாக இருக்கணும், பருப்பு பருப்பாக இருக்கக்கூடாது. நீங்கள் மத்தில் வேணாலும் மச்சு விட்டுக்கலாம். நல்லா நைஸாக மசிக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாதுங்க, சும்மா 2 சுற்று விட்டு எடுத்துக்கணும். இந்த கடலைப்பருப்பு வேக வச்சதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கிறேனுங்க. அதை போட்டுக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுனுங்க. மீடியமில் தான் இருக்குது. நீங்கள் இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 1.25 கப் கூட போட்டுக்கலாம். 1.25லேருந்து 1.5 கப், 1.25 கப் போட்டுக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் அளவாக இருக்கணும். உங்கள் வீட்டில் எப்படி போடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுடர் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போடுறேன். தண்ணி அளவாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக இது போல் நல்லா சுண்டி வந்துடும். ரொம்ப நேரம் இருக்க வேண்டியதில்லை. பாகு பதமெல்லாம் வேண்டியதில்லைங்க. சும்மா கரைஞ்சா போதும், வடிச்சுக்கலாம். அதுக்காகத்தான். இல்லைன்னா நீங்கள் வெல்லம் அப்படியே சுத்தமான வெல்லமாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். தேங்காய் வந்து துருவி எடுத்துருக்குறேனுங்க. இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். போதுங்க, ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பேனில் நல்லா இப்படி பரப்பி விட்டுடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு தட்டி எடுத்துக்கலாங்க. ஆறிடுச்சுங்க. உருண்டை உருட்டிக்கலாம். ஒரு பெரிய உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருட்டிக்கலாங்க. இது போல் உருட்டி எடுத்துகிட்டு வரேன் எல்லாத்தையும். இது போல் இருக்கணுங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்துகிட்டு வரேன், அப்புறமா பார்க்கலாம். உருட்டி எடுத்துட்டுனுங்க. இப்போ இது தட்டிக்கலாம். Maida மாவில் உள்ளே வச்சு தட்டி எடுத்து போட்டுக்கலாங்க. இது போல் வாழை இலையில் நெய் தடவியோ அல்லது ஆயில், வாசனை இல்லாத ஆயில் தடவியோ தட்டி எடுத்துக்கலாங்க. வாழை இலை இல்லைன்னா இது ஆயில் கவரு, பால் கவரு, இந்த மாதிரி கவரில் கூட பட்டர் சீட்டு இதில் கூட நீங்கள் ஆயில் தடவி தட்டி எடுத்துக்கலாங்க. நெய்யோ ஆயிலோ தடவி ஒட்டாமல் வருங்க. நான் நெய் தான் தடவுறேன்.
Maida மாவை உருட்டி வச்சு பருப்பு உருண்டையும் உள்ளே வச்சு தட்டி எடுத்துகிட்டு வரணுங்க. அப்புறமா பார்க்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்ச மைதா மாவுங்க இது போல் இருக்கணும். நல்லா 4 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இது போல் சாஃப்டாக இருக்கணும். கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கணுங்க. அப்போதான் ஒப்பிட்டு சாஃப்டாக வரும். இருக்கட்டும். நல்லா விரித்து விட்டுக்கணும் மைதா மாவு. இது போல் சாஃப்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு பிசையும் போது போட்டு பிசைஞ்சுக்கலாம். நாங்கள் எங்கள் அம்மா நாங்கள் எங்கள் வீட்லலாம் நாங்கள் இந்த மாதிரி தான் ஒயிட்டாக தான் செய்வோம். உங்களுக்கு ஒயிட்டாக வேண்டாம்னா நீங்கள் கலர் வேணும்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு பிசைஞ்சுக்கலாம். சென்டரில் வச்சுக்கலாங்க. இந்த உருண்டை உருட்டினதை நல்லா நைஸாக இருக்கணும். போல் மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு கொஞ்சமாக அதை எடுத்துடலாம். இது போல் கையிலேயே தட்டிக்கணுங்க. மாதிரி சாஃப்டாக இருக்கணும். மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா சாஃப்டாக இருக்காது ஒப்பிட்டு. இருக்கட்டும். திருப்பி திருப்பி இதே இலையிலேயே தட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா விரித்து விட்டுக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துடலாங்க. ரோல் பண்ணி உருண்டை வச்சு இது பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துடலாம்.
இது போல் நீங்கள் ஒரு 5-6 சேரை கூட தட்டி வச்சுட்டு போட்டு எடுத்துக்கலாங்க. தோசைக்கல்லையும் போட்டு எடுத்துக்கலாம். இருக்கட்டுங்க, போட்டு எடுத்துக்கலாம். நெய் விட்டு நெய்யும் ஆயிலும் விட்டு போட்டு எடுத்துக்கலாங்க. தோசை தவா வச்சுட்டேன், சூடாக விட்டுங்க. நான் நெய்யில் தான் போடுறேன், நீங்கள் ஆயிலில் கூட போட்டுக்கலாம். நெய் போடும்போது அந்த வாசம் சுவையும் மணமும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நெய் தடவிக்கலாம். நெய் வேண்டாம்னா வாசனை இல்லாத ஆயிலில் கூட போட்டு எடுத்துக்கலாம். கோல்டு வின்னர் ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. ஒன்று ஒன்றா கூட நீங்கள் போட்டுக்கலாம். திருப்பி விட்டுக்கலாங்க.
எடுத்துக்கலாங்க. இது போல் இருக்கணும். நம்ம கலர் போடலை, அதனால் இந்த கலரில் இருக்குதுங்க. எல்லோ கலர் மஞ்சள் தூள் போட்டிருந்தோம்னா நல்லா எல்லோவாக இருக்கும். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் போடுவோம். எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு வரணுங்க. அப்புறமா பார்க்கலாம். போட்டுக்கலாங்க. இன்னொன்றும் போட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியமில் தான் வச்சுருக்கிறேன். திருப்பி போட்டுக்கலாங்க. அருமையான ஒப்பிட்டு ரெடி. நல்லா திருப்பி திருப்பி விடணுங்க. நெய் உங்களுக்கு கம்மியாக போகுதுன்னா நீங்கள் கம்மியாக விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இதே போல் எடுத்துகிட்டு வரணுங்க. அப்புறமா பார்க்கலாம். இது போல் இருக்கணும். அருமையான ஒப்பிட்டு ரெடி. எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு வரேன். அப்புறமா பார்க்கலாம். ஒப்பிட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது போல் இருக்கணும். இது போல் இருக்கணுங்க. அருமையான ஒப்பிட்டு ரெடி. இதே மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. டக்குன்னு செய்திடலாம். குழந்தைகளுக்கு இது போல் செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த ஒரு பண்டிகைனாலும் இந்த ஸ்வீட் டக்குன்னு செய்திடலாங்க. செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. Bye bye.